வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து சார்லி மங்கர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த புஸ்தகத்தை நான் படித்து நான் ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு இந்த புஸ்தகத்தை ஃப்ரீயாக கொடுத்துருப்பேன். இந்த புக் புஸ்தகங்கிறது எஸ்பெஷலி அந்த மாதிரி மார்க்கெட்டிங்கில் இருந்தவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது வெறும் மார்க்கெட்டிங்கில் மட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லை, உலகத்தில் நீங்கள் இன்னொருத்தரை போய் கன்வின்ஸ் பண்ணணுங்கிறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னொருத்தரை பர்சுவேட் பண்ணணுன்னா இந்த புஸ்தகத்தை நீங்கள் படித்தே ஆகணும். இந்த புஸ்தகத்தோட டைட்டில் பேர் Influence, the psychology of persuasion. அதாவது இப்போ நீங்கள் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்குறீங்க, அந்த கேர்ள் ஃப்ரெண்டை கன்வின்ஸ் பண்ணணும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது கூட you have to persuade her. அது மாதிரி இருக்கிற இடத்துல என்னெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்கிறத உலகம் அறிந்த பெரிய சைக்காலஜிஸ்ட் ராபர்ட் சிட்லானி சொல்கிறார். நான் பல தரம் மங்கரோட ஹார்வர்ட் லெக்சரை சொல்கிறேன். அது பேஸ்ட் ஆன் this. இந்த புக்கை மங்கர் பல பேர்கிட்ட பல இடத்துல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார். நேற்று நம்ம பார்த்தம்போது ரெசிப்ராசிட்டிங்கிற பிரின்சிபலை பற்றி பேசினோம். உங்களுக்கு பல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அந்த ரெசிப்ராசிட்டி எப்படி யூஸ் ஆகும். நான் திரும்பி இன்றைக்கி பேசுகிற சாப்டர் வந்து நான் வந்து பத்து நிமிஷம் பேசி முடிச்சு போயிடுவேன். ஆனால் இந்த சாப்டர் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். நான் கொடுக்கறது வெறும் ஒரு வெளி ஓட்டம் தான், நீங்கள் தான் ஃபுல்லாக படிக்கணும். இதில் வந்து கமிட்மெண்ட் அண்ட் கன்சிஸ்டன்சி பயஸ் அப்படிங்கிறத பற்றி பேசணும். ஒரு ஆளை நீங்கள் கமிட் பண்ண வச்சிட்டிங்கன்னா அப்புறம் அவன் கன்சிஸ்டண்ட்டாக வருவான் அப்படிங்கிறது தான் இதில் வேறு. அதனால் ஒரு கமிட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டோன்னா ஒரு இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இருக்கும் to behave consistently with the commitment. ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அதை எப்படியாவது ஆனர் பண்ணணும்னு முக்கால்வாசி பேர் நினைப்பாங்கங்கிறது தான் இதோட மூலம். இதே தான் ஹேபிட் ஃபார்மேஷனில் சார்ல்ஸ் டி ஹக்கும் சொல்லுவார். முப்பது நாள் கண்டினியூஸாக பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு ஹேபிட்டாக போயிடும். இப்போ கார்த்தால என் ட்ரெயினர் வரலன்னா அட்லீஸ்ட்டு நடக்கணும்னு அது எனக்கு தோணும். ஏதோ பண்ணும் உடம்பு இன்றைக்கி அன்றைக்கி நடக்கலைன்னா. ஸோ ஒரு கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணிட்டோன்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் உங்களை கன்சிஸ்டண்ட்டாக படுத்திக்கிட்டே இருக்கும். இதனால தான் நான் சொல்கிறது, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பேராகிராஃபாவது படிங்க, இல்லாட்டா ஒரு பேஜாவது படிங்க. ஒன்ஸ் ஒரு பேராகிராஃப் ஒரு பேஜ் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் படிக்காமல் இருக்கவே முடியாது. நான் வந்து டெய்லி ஒரு அஞ்சு நியூஸ் பேப்பரை படிப்பேன். இன்றைக்கி அந்த நியூஸ் பேப்பர் என்னால் படிக்கலைன்னா என்னை ஏதோ பண்ணும். நான் இது மூணாம் கிளாஸ் ஹிந்து பேப்பர்லேருந்து ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஹிந்துக்கு மேலே தாண்டி போயிட்டேன். ஏன்னா ஹிந்து கூட நான் சீரியஸாக படிக்கணுமோ இல்லையோ, Financial Times, Bloomberg, Wall Street, Mint and Business ஸ்டாண்டர்டை ஒரு வாட்டி டெஃபினட்டாக பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் ஹிந்து படிக்கிறது. ஸோ ஏன்னா பொலிட்டிக்கல் நியூஸ் நம்மளுக்கு வேறு எங்கேருந்தாவது வந்துடுறது. ஸோ இது பேர் தான் கமிட்மெண்ட் அண்ட் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது. இதுதான் ஹேபிட் ஃபார்மேஷனுக்கும் ரொம்ப கீ. இப்போ இது என்ன நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து எப்படி இதை சேல்ஸ்லேயும் மார்க்கெட்டிங்லேயும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவீங்கன்னு என்ன கேட்குறீங்க. இந்த டிசையர் வந்து கன்சிஸ்டன்சி வந்து நம்மளோட செல்ஃப் இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்காக வருது. இந்த செல்ஃப் இமேஜை காப்பாற்றிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் மற்றவங்களுக்கு ரிலையபிள் அண்ட் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நீங்கள் காட்டணும். That is, நான் ரிலையபிளாக இருக்கிறேன், நான் ஸ்டேபிளாக இருக்கேன், நான் ஒழுங்காக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட்டிங்கில் இதை பல விதங்களை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆர்டி போடுறது அப்படின்னு பேங்க்கில் சொல்லுவாங்க. ஒன்ஸ் ஒரு மாதம் ஆர்டி போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை விடவே மாட்டீங்க, கன்சிஸ்டண்ட்டாக அதை போட்டுகிட்டே இருப்பீங்க. ஆர்டி இருக்கிறதுக்குள்ளேயே மோசமான ப்ராடக்ட்டு. அந்த ப்ராடக்டை நீங்கள் ஈஸியாக விட மாட்டீங்க. அஞ்சு பர்சன்ட் கூட இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டான், நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான். இன்ஃப்ளேஷன் படி நிச்சயமாக லாஸு. ஆனால் ஒன்ஸ் ஒன்ஸு நீங்கள் ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா இஎம்ஐ மாதிரி போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை நீங்கள் உடைக்கவே மாட்டீங்க. உங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியும் இது மாதிரி கமிட்மெண்ட் பயஸில் தான் நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. அது தப்பான ப்ராடக்ட்டுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு கூட நம்ம யாராவது சொன்னாங்கங்கிற ப்ரெஷரில் அதில் போய் மாட்டிடுவோம். ஒன்ஸ் மாதம் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கட்ட ஆரம்பிச்சிட்டோன்னா தலையை வச்சாலும் அதை கட்டிடுவோம். அது ஒரு கமிட்மெண்ட்டு. அந்த எல்ஐசி பாலிசியை நீங்கள் கட்டலைன்னா நீங்கள் வந்து உங்களோட ஏஜென்ட்டு உங்கள் சொந்தக்காரன் எவனாவது இருப்பான், அவனுக்கு முன்னாடி உங்கள் இமேஜ் போயிடுங்கிறதுக்காக நீங்கள் டெஃபினட்டாக கட்டிடுவீங்க. அதுதான் இந்த பாலிசியை, எல்ஐசி பாலிசியை சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸு மூலமாக விற்கிறதுங்கிறது. இந்த சோஷியல் ப்ரெஷருங்கிறது உங்களோட இமேஜ் கெட்டு போயிடும். இப்போ எங்கள் மாமா எனக்கு பாலிசி போட்டது நான் இருபது வருஷம் கட்டிகிட்டு இருந்தேன். இல்லாட்டா எங்கள் மாமா என்னை கேட்டார்னா நான் பதில் சொல்ல முடியாது. அவர் ஏண்டா கட்டலன்னு என்னை கேட்டார்னா எனக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். இது வேறு விதமாகவும் யூஸ் பண்ணுவாங்க. என்ன மாதிரி ஆட்கள் இந்த ட்ராப்பில் விழுவோம்.
இது எப்படின்னா ஒரு ஃப்ரீ ட்ரையல் கொடுப்பாங்க. இது அமேசான் வந்து ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ப்ரைமை ஒன் இயர் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தோம். அந்த அமேசான் ப்ரைமை நீங்கள் ஒன் இயர் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. இந்த அடிக்ஷன் எப்படின்னா, ப்ரைம்னா இம்மீடியட் டெலிவரி, அதுக்கப்புறம் இந்த மூவிஸ் ஃப்ரீயாக கொடுக்கறது, அந்த மூவி ஓடிடி ஃப்ரீ, இது மாதிரி பண்ணிகிட்டே போவீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிடுவீங்க. ஒரு வருஷத்தில் பக்கா அடிக்ஷன் வந்துடும். மூணு மாதம் ஃப்ரீயாக கொடுத்தா கூட உங்களுக்கு அடிக்ஷன் பக்காவாக வந்துடும். ஒன்ஸ் ஒரு பேப்பர் இல்லை ஒரு ஓடிடிக்கோ இல்லை ப்ரைம் மாதிரி ஒரு சர்வீஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டிங்கன்னா லைஃப் லாங் அதுக்கு நீங்கள் அமௌண்ட்டாக இருக்கும். சப்போஸ் அது ஒரு சின்ன அமௌண்ட்டுன்னு வைங்க. ப்ரைம்ங்கிறது ஆயிரரூவான்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்ட் ரேட் தெரியாது. பட் மா ஆயிரரூவாங்கிறது நம்மளை மாதிரி லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். அப்படி பாட்டுக்கு ப்ரைமு கட்டிகிட்டே போவீங்க. இந்த சப்ஸ்கிரிப்ஷன், டொனேஷன், சிப்பு, எல்ஐசி இது எல்லாமே இது மாதிரி ஆரம்பிக்க வேண்டிய வேலை தான். இந்த ஜொமாட்டோ கோல்டு, ஸ்விக்கி ப்ரைமு இதெல்லாம் வந்து உங்களை இது மாதிரி கமிட்மெண்ட் பயஸில் மாற்றுறது. ஒன்ஸ் ஒரு ஃப்ரீ ட்ரையலில் நம்ம என்டர் ஆகிட்டோம்னா நம்ம மாரலி ரெஸ்பான்சிபிள், நான் பொறுப்பு எடுத்துக்கிட்டேன் அதனால நான் செய்வேன்னு மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிற ப்ரெஷர்லேயே நம்ம திரும்பி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அது ஹேபிட்டாக போயிடுவோம். நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த ஓடிடியை நீங்கள் எடுத்துகிட்டே போவீங்க. அதனால நீங்கள் வந்து subscription to a paid service, donation கொடுக்கறது. நான் நேற்றும் கோவிலை பற்றி சொன்னேன், இன்றைக்கும் கோவிலை பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஊர் சேத்திரத்துக்கு போனீங்கன்னு வைங்க, அவன் என்ன சொல்லுவான், ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுங்க, மாதத்துக்கு நான் அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு போஸ்ட்டில் அனுப்புகிறேம்மா. ஸோ அது இப்போ இரநூறுவா ஆயிடுச்சா இருக்கும், அப்போல்லாம் நூறுரூவா இருந்தது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு இரநூறுவா கொடுத்துருவீங்க யோசிக்காமல். அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. ஆனால் வருஷத்துக்கு வருஷம் நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏன்னா என்ன ஆகும்னா கடவுள் உங்களை தண்டிச்சிருவான்னு உங்களுக்கு பயம் வந்துடும். அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா இதை எக்ஸ்டென்ஷன் போட்டுக்கிட்டே போயிட்டே இருப்போம். நீங்கள் அது தெரியறதுக்கு முன்னாடியே அஞ்சாறு வருஷத்துக்கு அந்த கமிட்மெண்ட்டு கொண்டு போயிடுவீங்க. அடுத்த வாட்டி பை சான்ஸ் அதே கோவிலுக்கு போனீங்கன்னா அதே பூஜாரியை தேடிட்டு போவீங்க, அதே ஐயரை தேடிட்டு போவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவன் எவனாவது போகிறான்னா அந்த ஐயர்கிட்ட போப்பா நல்ல சர்வீஸ் கொடுப்பாருன்னு. ஸோ அவங்கெல்லாம் ஒரு டைரி வச்சுருந்தாங்க அப்போல்லாம். அந்த டைரியில் யார் யாருக்கு என்னைக்கு எழுதணும்னு அந்த டேட்டில் அவன் அர்ச்சனை பண்ணுறானோ இல்லையோ ஒரு ரெண்டு அச்சதையும் விபூதி குங்குமத்தை வச்சு போஸ்ட்டில் அமைச்சிருவாங்க. அது வரும் வீட்டில் கிழிச்சு எங்கள் அம்மா இப்போ என் ஒய்ஃப் அதை நெத்தியில் இட்டு விடுவாங்க. இது ஒரு classic case of commitment. Amazon, L I C, SIP, இது மாதிரி விஷயங்கள்லாம் கமிட்மெண்ட்டு. இதே தான் ஹேபிட்ஸ்லேயும் பண்ணுறது. குட் ஹேபிட்ஸும் சரி, பேட் ஹேபிட்ஸும் சரி, நம்மளுக்கு இது ஒரு சைக்கிள் ஆகிடும். பல் தேய்க்கிறது சின்ன வயசுலேருந்து பழக்கி விட்ருப்பாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் பல் தேய்க்கல. ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் பல் தேய்க்கிறதுங்கிறது ஒரு ஹேபிட் ஆச்சு. இன்ஃபேக்ட் the great Don பிராட்மனுக்கு இருபத்தெட்டு வயசுலேயே எல்லா பல்லையும் பிடுங்கி டென்ச்சர் போட்டு விட்டாங்க. அந்த காலத்துலலாம் அறுபது வயசு வரைக்கும்லாம் பல் வராது. பல்லெல்லாம் இருபத்தேழு இருபத்தெட்டு வயசில் விழுந்துடும். அது மாதிரி தான் ஆக்சுவல் நேச்சுரல் பல். இந்த பல் தேய்க்கணுங்கிற ஹேபிட்டும் இதே மாதிரி கமிட்மெண்ட் லெவலில் தான் வந்தது. ஸோ டூத் பேஸ்ட்டை விற்கிறதுக்கு இந்த கமிட்மெண்ட் பயஸை கொண்டு வந்தாங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் இதை புரிஞ்சுப்பீங்க. உங்கள் பிஸ்னஸில் எப்படி அப்ளை பண்ண முடியும், உங்கள் ரிலேஷன்ஷிப்ஸில் எப்படி அப்ளை பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.